மனித வரலாற்றில் முதன் முதலாக பயிரிடப்பட்ட செடியாங்க இது. பொதுவாக கிழங்கு வகைகள்னாலே நிறைய பேர் ஒதுக்கி வச்சுருவாங்க. ஆனால் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே உருளைக்கிழங்கு சாப்பிட்றதுல காட்டுற இன்ட்ரெஸ்ட்டை இந்த கிழங்கு சாப்பிட்றதுல காட்டுறதே இல்லைங்க. நானுமே அப்படி தாங்க. ஏன்னா அதோட வழவழப்பு தன்மை தாங்க. ஆனால் இதோட மருத்துவ குணங்களை பற்றி நான் தெரிஞ்சிட்டதுக்கப்புறம்
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
இந்த கிழங்கு மட்டும் இல்லைங்க, இதோட இலைகளுமே மருத்துவ குணம் கொண்டது தான். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒண்டர்ஃபுல் கிஃப்ட் ஆஃப் நேச்சர், இயற்கையோட அற்புத பரிசு. அப்படி என்ன கிழங்கு அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்க ஆர்வமாக இருப்பீங்க.
ஜெய் ஜக்கம்மா. என்னையா கூட்ட கழுதைகளை செத்து போச்சா?
சேப்பங்கிழங்கை பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும். நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. என்னுடைய ப்ளேலிஸ்ட்டையும் மறக்காமல் பாருங்கள். வாங்க டாபிக்லார போகலாம். கொலகேஷியா ஆர் டேரா ரூட், இது வந்து ஒரு ஸ்டார்ச்சி வெஜிடபிளுங்க.